Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் இந்த நாளையும் நமக்கு ஆசீர்வதித்து தந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றி செலுத்தும்படியாக நாம் கூடி வந்திருக்கிறோம். கர்த்தரை மகிமைப்படுத்தி நாம் எல்லாரும் ஸ்தோத்தரித்து பாடலாமா? நன்மை செய்தவருக்கு நன்றி பலி செலுத்துவோம். நம்முடைய எல்லாவற்றையும் எல்லா வல்ல விளைவின் முதற் பலனாலும் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி நம்ம எல்லாரும் துதித்து பாடலாமா? ஆண்டவர் மகிமைப்படுத்திய அலங்கார வாசலாலே எல்லாரும் சேர்ந்து வீட்டில் நீங்கள் எல்லாரும் ஒன்றாக இருந்து கரங்களை தட்டி ஆண்டவரை துதித்து பாடுவோமா? நன்மை செய்தவர்க்கே நன்றி செலுத்துவோமே, நன்மை செய்தவர்க்கே நன்றி செலுத்துவோமே. எம் காணிக்கையை உம் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே. எம் காணிக்கையை உம் கரங்களிலே உற்சாகமாய் விதைக்கிறோமே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், ஏகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், ஏகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம், தெய்வ வீட்டின் நன்மைகளாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம். அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம், தெய்வ வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்திருக்கிறோம். நன்றி செய்த தேவனுக்கு நாம் எவ்வளவு துதிகளை செலுத்தினாலும் அது போதாதல்லவா? எவ்வளவு பெரிய தேவன். ஆண்டவருக்கு நாம் எவ்வளவு ஸ்தோத்திரங்களை சொன்னாலும் அது போதாது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவரே, நீர் எங்களை நடத்தினதற்கெல்லாம் நன்றி. எங்களை இன்றைக்கும் ஆண்டவரை சுகமாய் தங்க பண்ணினீர், உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி கர்த்தரை துதித்தா நல்லாயிருக்கும். ஒரு வசனத்தை சொல்லி நம்ம வாசித்து தியானித்து ஜெபிக்கலாமா? ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 14:14. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர். ஆமென். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். இது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆண்டவர் சொன்ன ஒரு பெரிய வாக்குத்தத்த வசனம். எனக்கு பிரியமானவர்களே, எகிப்திலிருந்து அவர்கள் புறப்பட்டு ஒரு சிறிய ஜனமாக போனவர்கள் இப்பொழுது ஒரு பலத்த ஜாதியாக மாறிவிட்டார்கள். பார்வோன் அங்கே அவன் ஒரு மிகப்பெரிய அரசனாக இருக்கிறான். அவனிடத்திலிருந்து ஜனங்களை பிரித்து கொண்டு வருவது என்பது இயலாத காரியம், அவ்வளவு ஒரு கடினமான காரியமாக இருக்கிறது. ஆகிலும் அவர்கள் அடிமைத்தனமாக இருந்தவர்கள் இப்பொழுது விடுதலை பெற்று அவர்கள் கானானை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கின்றார்கள். ஆகிலும் அவர்களை விடுவதற்கு மனமே இல்லாமல் பார்வோன் பின் தொடர்கிறதை பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில தான் ஆண்டவர் சொல்றார், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் கைவிடுவதில்லை. நம்முடைய பிரச்சனையான சூழ்நிலைகளை கூட கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர். நம்முடைய பார்வைக்கு யுத்தம் என்பது நாம் பார்க்கிற இந்த யுத்தம் அல்ல. ஆண்டவர் நமக்காக பேசுகிறவர், ஆண்டவர் மனிதர்களை சரியாக இயக்குகிறவர், அவருடைய மனங்களை அறிந்திருக்கிறவர், சரியாய் நடத்துவார். எல்லா காரியங்களும் ஏற்ற வேளையில் கர்த்தர் உதவி செய்கிறவர் என்பதை நம்ம மறந்துடவே கூடாது. ஆண்டவர் அப்படி யுத்தம் செய்கிறவர் என்று சொல்லி உபாகமம் 1ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, நமக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்த எல்லாவற்றைப் போலவும் வனாந்திரத்தில் செய்து வந்தது போலவும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். வனாந்திரத்தில் எப்படி நம்ம வழி நடத்தினார், செங்கடலில் எப்படி வழி நடத்தினார், எவ்வளோ பிரச்சனைகளில் கூட இனி போகிறதுக்கு வழியே இல்லை. மோசேயை பார்த்து எல்லாரும் முறுமுறுத்துட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது கூட என்ன செய்கிறதுன்னு நினைக்கும் பொழுது ஆண்டவர் வந்து செங்கடலை பிளந்து அவர் வழி கொடுக்கிறவர். உங்களுடைய வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் கர்த்தர் மாற பண்ணுகிறவர். இந்த காரியங்கள்லாம், இந்த பிரச்சனைகள்லாம் இப்படியே தான் தொடர்ந்து போகுமா? இல்லை. ஆமென். தப்பித்து கொள்ளும் போக்கை உண்டாக்குகிற கர்த்தர் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நல்ல மகிழ்ச்சியோடு கூட கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. ஆண்டவரே, நீர் இம்மட்டும் அழைத்து வந்திருக்கிற உமக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய ஆத்மா ஒரு நாள் விட்டுறாதீங்க. சோர்வுக்கு நேராக விட்டுறாதீங்க. கர்த்தர் வழி நடத்துகிறவர். ஜெபிக்கலாமா? கர்த்தரை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணி நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணுகிறவர் அப்பா. எங்களை அப்படியே நீர் கைவிட்டு விடுகிற தேவன் அல்ல. எங்களுடைய குடும்பத்திற்கு விரோதமாக எழும்புகிற எல்லா பொல்லாத ஆவிகளையும் நீர் ஆண்டவரை யுத்தம் பண்ணி எங்களுக்கு ஜெயத்தை பெற்று தருகிறவர். ஆண்டவரே, உம்முடைய கரம் எங்களை விட்டு விலகாதிருப்பதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அது மாத்திரம் அல்ல, விசேஷமாக ஆண்டவரே பாரப்பட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கண்ணீரோடு கவலையோடு இந்த இரவிலே ஏன் இந்த படுக்கைக்கு நான் செல்ல வேண்டும், ஏன் நான் வாழ வேண்டும் என்று சொல்லி எண்ணுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் விடுதலை கொடுத்து அவர்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த வெற்றியின் ஆண்டவர் தேசத்தை நாளை அவர்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. நீர் அவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இனி அவருடைய வாழ்க்கையில தோல்வி இல்லை அப்பா, எப்பொழுதும் ஜெயம்தான். காரணம், நீர் யுத்தம் பண்ணுகிறீர் ஆண்டவரே, நீர் ஜெயமுள்ள கர்த்தர். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆண்டவரே நீர் ஐயோ பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியவில்லையே, இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற முடியவில்லையே, இந்த போராட்டத்திலிருந்து என்னால் வெளிவர முடியவில்லை என்று எண்ணுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் விடுதலை கொடுத்து அற்புதத்தை செய்யும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிப்பீராக, காத்துக்கொள்ளும், சுகமாய் தங்க பண்ணும். உம்முடைய சமாதானம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் நடத்தினதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Thank you. God bless you. God bless you.